பெண்ணாக மாறிய அர்ஜுனன். பாண்டவர்கள் தங்களின் 12 ஆண்டு வனவாசம் முடிந்த பிறகு 2 வருடங்கள் அஞ்ஞாதவாசம் செல்ல வேண்டி இருந்தது. அப்பொழுதுதான் அர்ஜுனன் பெண்ணாக மாறினான். மேலும் யார் எந்த வேடத்திற்கு மாறினார்கள் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாம் அஞ்ஞாதவாசம் செல்வதற்கு உகந்த நாடு விராட நாடு. எனவே நாம் அங்கு செல்லலாம் என்று தருமர் கூறினார். ஆனால் அண்ணா, நீங்கள் ஏற்கனவே ராஜசூய யாகம் செய்து மன்னராக மணிமகுடம் சூடப்பட்டுள்ளீர்கள். எனவே நீங்கள் எப்படி இன்னொரு மன்னனின் கீழ் அடிபணிந்து வாழ முடியும் என்றான் அர்ஜுனன். அர்ஜுனா, நீ அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். நாம் நமது வனவாச காலத்தை வெற்றிகரமாக முடித்து நாடு திரும்ப வேண்டும். நான் துறவியைப் போல மாறுவேடத்தில் கங்கன் என்னும் பேரில் மன்னருக்கு அறிவுரை கூறும் இடத்தில் இருப்பேன். தருமர் கங்கன் என்னும் பெயரில் மன்னருக்கு ஆசி மற்றும் அறிவுரை கூறும் நபராக உருவத்தை மாற்றிக்கொண்டார். பீமன் சமையல் கலையில் வல்லவனான வல்லவன் என்னும் பெயரில் உருவத்தை மாற்றிக்கொண்டான். அர்ஜுனன் எனக்கு இந்திரலோகத்தில் ஏற்பட்ட சாபத்திற்காக நான் பெண்ணாக எனது உருவத்தை மாற்றிக்கொள்கிறேன் என்றான். இவர்களைத் தொடர்ந்து நகுலன் குதிரைகளையும் சகாதேவன் மாடுகளை பராமரிக்கவும் தங்களது உருவத்தை மாற்றிக்கொண்டார்கள். தருமர் துறவி கோலத்துடன் கங்கன் என்னும் பெயரில் விராட நாட்டு மன்னனை சந்தித்தார். விராடனும் துறவியின் நட்பு எனக்கு தேவைப்படுகிறது, அதனால் நீ என்னுடன் இருக்கலாம் என தருமரை ஏற்றுக்கொண்டான். அதன் பிறகு சிறிது நாட்கள் கழித்து பீமன் வந்தான். எனது பெயர் வல்லன், நான் சமையல் கலையில் கை தேர்ந்தவன். என்னை அரண்மனை சமையல்காரனாக பணியமர்த்த முடியுமா என்று கேட்டான். பீமனுக்கு ஆதரவாக தருமர் பேசியதால் விராட மன்னன் ஏற்றுக்கொண்டான். இவர்களைத் தொடர்ந்து அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் 3 பேரும் வந்து விராட மன்னனை சந்தித்தார்கள். சந்தித்து தங்களுக்கான பணியை பெற்றுக் கொண்டார்கள். கடைசியாக திரௌபதியும் விராட நாட்டு அரசியிடம் பணிப்பெண்ணாக சேர்ந்து கொண்டாள். பாண்டவர்கள் தங்களின் அஞ்ஞான வாசத்தை விராட நாட்டில் கழித்து வந்தார்கள். அப்பொழுது விராட நாட்டில் திருவிழா ஏற்பாடு செய்திருந்தார்கள். அந்த திருவிழாவில் பல போட்டிகளும் நடைபெற்று வந்தது. போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது ஜீமுதன் என்னும் மல்லன் வடக்கிலிருந்து வந்தான். அவன் பல மன்னர்களுடன் மல்யுத்தம் செய்து போட்டியில் வெற்றி பெற்றான். அந்த வெற்றி அவனுக்கு தலைகணத்தை கொடுத்தது. விராட நாட்டில் என்னை வெற்றி கொள்ள எவரும் இல்லையா என்று கேட்டான். இதனால் விராட மன்னருக்கு மிகவும் தலைகுனிவு ஏற்பட்டது. இதனை சரி செய்ய தருமர் பீமனை அழைத்தார். பீமனின் தாக்குதலை எதிர்கொள்ள முடியாத ஜீமுதன் தனது தோல்வியை ஒப்புக்கொண்டான். பீமனின் இந்த செயலை கண்ட விராட மன்னர் மிகவும் சந்தோஷப்பட்டார். இவ்வாறு பாண்டவர்களின் அஞ்ஞானவாசம் சில மாதங்கள் கடந்து சென்றது.